அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து மணற்கேணி என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற மாதிரி வினாத்தாள் சிறுகதையை குறித்திருப்ப வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். சூடாமணியின் தன் வரலாற்றின் சாயல் கொண்ட நாவலின் பெயர் என்ன? மனதுக்கு இனியவள். என் முதல் தொகுப்பை வாசித்துவிட்டு சில நண்பர்கள் எழுத்து என்பது வாழ்க்கைக்கு இவ்வளவு நெருக்கமாக இருக்க முடியுமா என்று பாராட்டினார்கள். அப்போது அதை போதை தந்தது. இருபத்தேழு வருடங்களுக்கு பிறகு அதே கதைகளை இப்போது நான் வாசிக்கும் போது சின்ன வயதில் எழுத்தாளன் ஆகிற ஆசையில் வேக வேகமாக எழுதி பார்த்த கதைகளாகவே என் முன்னால் விரிந்து கிடக்கின்றன என்று சுய விமர்சனம் தருபவர் யார்? தமிழ்ச்செல்வன். நாமளே நிறைய அந்த மாதிரிதான் இது பண்ணிட்டு ஐயோ நம்ம வந்து இது பண்ணிட்டோமோ, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணும். ஒரு பெயர் பெற்ற ஒரு சிறுகதை ஆசிரியர் எப்படி சொல்றாரு பாருங்களேன். நாளும் பொழுதும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கு இல்லை என கவிதை வரிகளுக்கு உரிய சிறுகதை எழுத்தாளர் யார்? கந்தர்வன். மீசைக்கார பூனை நூலின் ஆசிரியர் பாவண்ணன். வாடாமல்லி, தலைப்பாகை, மண் சுமை ஆகியவற்றின் ஆசிரியர் சு சமுத்திரம். நாட்டிலேயே தன் சொத்து அனைத்தையும் சேவை நிறுவனங்களுக்கு சேர உயில் எழுதி வைத்த ஒரே எழுத்தாளர் என்று யாரை யார் குறிப்பிடுகின்றார்? சூடாமணி அவர்களை ராமகிருஷ்ண மிஷன் அறங்காவலர் நல்லு குப்புசாமி குறிப்பிடுகின்றார். பூக்களை மிதிப்பவர்கள், அம்மாவுக்கு மட்டும் என்னும் கதைகளின் ஆசிரியர் பிரபஞ்சன். வைமு கோதை நாயகி அம்மாள் நடத்திய இதழின் பெயர் என்ன? நந்தவனம். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் யார்? புதுமை பித்தன். தலித், அதாவது தமிழ் தலித் இலக்கியம் உருவாக யாருடைய மொழியாக்கங்கள் பெரும்பங்கு வகித்தன? பாவண்ணன். ஏன் அப்படின்னாக்கும் அவர் ஆங்கிலத்திலிருந்து மொழியாக்கம் செய்திருக்கின்றார். இருந்தாலும் கன்னடத்திலிருந்து கன்னட தலித் இலக்கியங்களை அவர் தமிழில் மொழியாக்கம் செய்திருக்கின்றார். அதுதான் இந்த மாதிரியான காரணமாக அமைந்தது. தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கிய சிறுகதை வகைப்பாட்டுக்கான சிறந்த நூல் பரிசினை சூடாமணி எந்த நூல் பெற்றது? சூடாமணி கதைகள் இரண்டாயிரத்தி ஒன்று என்கின்ற அந்த தக கதை தொகுப்பு நூல் பெற்றது. வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? அம்பை.
சாசனம், பூவுக்கு கீழே, கொம்பன், ஒவ்வொரு கல்லாய் என்னும் சிறுகதைகளின் ஆசிரியர் யார்? கந்தர்வன். மானுடம் வெல்லும் கதையின் ஆசிரியர் பிரபஞ்சன். தண்ணீர் என்னும் கதையின் ஆசிரியர் அசோகமித்திரன். புகைப்பழக்கத்தை கதை கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற என்னும் சிறுகதையின் ஆசிரியர் லட்சுமி. சூடாமணி தமிழ் இலக்கியத்தில் கொண்டாட மறந்த தேவதை என்று குறிப்பிடுபவர் யார்? சு வேணுகோபால். சென்ற நூற்றாண்டில் தமிழக சமுதாய நிலை, அரசியல் நிலைகளை படம் பிடித்து காட்டிய பிரபந்தனின் நாவல் பெயர் என்ன? வானம் வசப்படும். கோதாவரி குண்டு, மனிதாபிமானம் ஆகிய சிறுகதைகளின் ஆசிரியர் சி ஜானகிராமன். மனம் வரைந்த ஓவியம் என்னும் தலைப்பிலான கட்டுரைகளை எழுதியவர் யார்? இவற்றை எங்கே நாம் காணலாம்? எழுதியவர் பாவண்ணன். உயிரோசை என்கின்ற இணையதளத்தில் நாம் காணலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்கப்பா, இணையதளத்துல நிறைய பார்த்தீங்கன்னாக்கும் சிறுகதைகளுக்கென்றே ஒரு தளங்கள்லாம் நிறைய இயங்குகின்றன. அன்றைக்கு நம்ம எப்படி சொன்னோம், புத்தகம் வேணுமா நீங்க கடையில போய் வாங்கணுன்றது இல்லை, ஆன்லைன்ல போய் ஆர்டர் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இணையதள நூலகத்திலே போனீங்கன்னாக்கும் அவ்வளோ நூல்கள் இருக்கு. நம்ம பெயரை மட்டும் அடித்து கேட்டோம்னாக்கும் அது அப்படியே அந்த புத்தகத்தை நமக்கு திரையில காட்டுது. நம்ம அதை வந்து ஒரு சொடுக்கு சொடுக்குனா போதும், அது நமக்கு எப்படி அப்படியே படிக்கிறனாலும் படிக்கலாம், இல்லை பதிவிறக்கம் செய்து இப்போ சேமித்து வைத்து படிக்கிறனாலும் படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வசதிகள் நமக்கு இணையதளத்துல இருக்குங்கப்பா. சரிங்களா? அந்த மாதிரி உயிரோசை தளத்துல பார்த்தோம்னாக்கும் இந்த மாதிரி கட்டுரைகள் மட்டும் இல்லை, பாவண்ணன் இன்னும் சில சில எழுத்தாளர்களுடைய கதைகளையும் நம்ம வசதியா படிக்கலாம். நமக்கு வேணுங்கிற நேரம் பொறுமையா அப்படியே கதை முழுவதும் கொடுத்துருக்கின்றார்கள். சரிங்களா? அந்த மாதிரியும் நீங்க ப படிங்கப்பா. யாகசாலை என்கின்ற கதையின் ஆசிரியர் கோவி மணிசேகரன். அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. நட்சத்திர குழந்தைகள், கணையாழியின் கனவு, பிரபந்த கானம், கொலு பொம்மை, கல்கி, பி எஸ் ராமையா, நா பிச்சமூர்த்தி, மௌனி. இப்ப விடையினை பொறுத்தும். நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி, அடுத்து கொலு பொம்மை நா பிச்சமூர்த்தி. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கங்கப்பா. விழிப்பு, கரையும் உருவங்கள், ஒரு பிரமுகர், மறுமணம், ஜெயகாந்தன், விந்தன், சிவசங்கரி, வண்ணநிலவன். இப்ப விடையினை பொருத்துவோம். விழிப்பு சிவசங்கரி, கரையும் உருவங்கள் வண்ணநிலவன், ஒரு பிரமுகர் ஜெயகாந்தன், மறுமணம் விந்தன். சரிங்களா? அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்கு இப்ப.
அடுத்த பொறுத்துக்கங்கப்ப. வாவேசி ஐயர், புதுமை பித்தன், உப்பாரா, ராஜம் கிருஷ்ணன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், மங்கையர்க்கரசியின் காதல், குறிஞ்சித்தேன், விடியுமா. இப்ப விடையினை பொறுத்தும். வாவேசு ஐயர், மங்கையர்க்கரசியின் காதல், புதுமை பித்தன், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். ரொம்ப அருமையான கதை. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இணையதளம், இணையதளத்துல நீங்க வெறும் சர்ச்சில் வந்து டைட்டில மட்டும் அடிச்சு கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அந்த கதை வந்து ஏதேனும் ஒரு இணையதளத்துல நமக்கு கிடைக்குது. நிறைய இணையதளங்கள்ல கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கிற இணையதளத்துல நீங்க போய் படிங்க. ரொம்ப அருமையான கதை. கூப்பா ராஜகோபாலன், விடியுமா, ராஜம் கிருஷ்ணன், குறிஞ்சித்தேன், நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று, மன்னிக்கவும், இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. வேங்கையின் மைந்தன், துளசி மாடம், ராஜபேரிகை, மகாநதி, இந்திரா பார்த்தசாரதி, பிரபஞ்சன், அகிலன், சாண்டில்யன். இப்ப விடையினை பொருத்தலாம்ப்பா. வேங்கையின் மைந்தன் அது அகிலன், துளசி மாடம் இந்திரா பார்த்தசாரதி, ராஜபேரிகை அவர் சாண்டில்யன், மகாநதி பிரபஞ்சன். அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கும் மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களாப்ப? அப்போ இந்த பதிவிலையும் பார்த்தீங்கன்னாக்கும் நிறைய சிறுகதை நூல்கள் பெயர் பார்த்தோம், என்ன கதை கரு என்பதையும் பார்த்தோம். ஆசிரியர்கள் ப பல நூல்கள் எழுதிய ஆசிரியர்கள், குறிப்பாக பரிசுகள் பெற்ற ஆசிரியர்கள், அந்த நூலின் பெயர் என்பதெல்லாம் இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதெல்லாம் அப்படியே வரிசையாக தொகுத்துக்கிட்டே வாங்க. இந்த இது என்ன செய்யுங்க அப்படின்னாக்கும் பொறுத்துக்க வந்து இப்போ இந்த இதை பார்த்து இதை நம்ம விடை சொன்னோம் இல்லையா, இதை மறைச்சிக்கிட்டு இதை வைத்து கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் யார் எழுதுனா, அங்கயற்கரசின் காதல் யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி விடைகளை சொல்லி பழகுங்கள். அதாவது வினாவை விடையாக சொல்லி பழகுங்கள். அப்புறம் பொறுத்துக்கெல்லாம் நம்ம நல்லா மனசுல நிற்கும்ப்ப. சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா. அதாவது சிறுகதை நாடகம் தவிர இன்னும் நிறைய இருக்கு நமக்கு, பெரிய பரப்பு கொண்டது. சங்க காலம் இருக்கின்றது, பக்தி இயக்கம் இருக்கின்றது, இணைய ஊடகம் இருக்கின்றது இல்லைங்களா? அந்த மாதிரி தமிழக வரலாறு, இது சார்ந்த பதிவுகளை எல்லாம் இணைக்கின்றேன்ப்பா. இணைத்து படியுங்கள். உங்கள் சந்தேகங்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.